வசமாக சிக்கிக் கொண்டது எப்படி? வாங்க பார்க்கலாம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
விலை உயர்ந்த சொகுசு காரில் கட்சி கொடி கட்டி வந்தால் கொஞ்சம் உஷாராகத்தான் இருக்கணும். ஏன்னா இப்போது ஆடு திருடும் கும்பல் இப்படித்தான் அரசியல் கட்சி கொடி கட்டி சொகுசு காரில் வந்துதான் கைவரிசை காட்டுகிறார்கள். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதியில் கடந்த வாரம் அரசியல் கட்சி கொடியுடன் காரில் வந்த நபர்கள் ஆடுகளை தேடிச் சென்றிருக்கிறாங்க. அவர்களது துரதிருஷ்டம் அங்கு இருந்த கண்காணிப்பு கேமராவில் சிக்கிக் கொண்டார்கள். ஸ்ரீரங்கம் போலீசார் அவர்களை இப்போது கைது செய்திருக்கிறாங்க. அதே போல் aravakuruchi பகுதியிலும் ஒரு சொகுசு காரில் வந்து ஆடு திருடிய கும்பலை போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர்களும் ஒரு அதிகாரம் மிக்க தேசிய கட்சியின் கொடியை காரில் கட்டி கொண்டுதான் வந்து ஆடு திருடி சென்றிருக்கிறார்கள். அந்த காரின் மதிப்பு சுமார் முப்பது லட்சம் ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுது. கோடை காலத்தை கழிக்க எல்லோரும் சுற்றுலாவாக கொடைக்கானல் செல்வார்கள். ஆனால் இந்த கும்பலோ கொடைக்கானலில் இருந்து ஆடு திருட karur மாவட்டம் aravakuruchi வந்துள்ளனர். aravakuruchi போலீசாரிடம் தற்போது வசமாக சிக்கிக் கொண்டனர். இன்னோவா கார் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. காரில் கடத்தி வந்த பதினாறு ஆடுகளையும் போலீசார் மீட்டிருக்காங்க. இன்னோவா காரில் ஆடுகளை திருடிச் சென்றவர்கள் யார் என்பதுதான் முக்கியம். இந்த கும்பலுக்கு தலைவராக செயல்பட்டவர் கொடைக்கானல் கீழ்மலை பாஜக நிர்வாகி ரஞ்சித் குமார் மற்றும் சதீஷ்குமார், சிவகுமார் உட்பட ஐந்து நபர்கள். இவர்கள் பாஜக கட்சி கொடி கட்டி கொண்டே இன்னோவா காரில் வந்து ஆடு திருடுவதுதான் தொழில் என்கிறார்கள். இந்த ஆடுகளை ஆங்காங்கே கசாப் கடைகளுக்கு விற்பனை செய்தும் பிழைத்து வந்திருக்கிறார்கள். அரசியல் மாநாடு, பொதுக்கூட்டம், ஊர்வலம் என்றால் வாகனங்களில் கட்சி கொடிகளை கட்டி செல்வார்கள். ஆனால் இப்போது திருடுவதற்கு கூட கட்சி கொடியை கட்டித்தான் போகிறார்கள். எனவே கொடி கட்டின கார் வந்தால் கொஞ்சம் உஷாராகத்தான் இருக்கணும் போல என்று பொதுமக்களும் பேசிக்கொள்கிறார்கள்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.